வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த காணொளியின் வழியாக கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு மறை மாவட்டத்திற்கு சொந்தமான Kadiyapattinam புனித அந்தோனியார் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். காண்போரின் கண்ணை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அழகிய அந்தோனியார் ஆலயத்தின் சிறப்புகளை உங்களுக்கு விளக்கி இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வந்த உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதே இந்த நான்கு நிமிட காணொளியின் நோக்கம்.
எங்கள் இயேசு பாலனை கைகளிலே தாங்கிய தூய நெஞ்சம் கொண்ட புனிதரே, தேடி வரும் பக்தருக்கு கோடி புதுமை செய்திடும் புனிதரே உம் நாமம் வாழ்க.
நாகர்கோவிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் கன்னியாகுமரியிலிருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள இந்த Kadiyapattinam அரபிக்கடலை ஒட்டிச் செல்லும் மேற்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது. இந்த கடியப்பட்டினத்திலிருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தமிழகத்தின் மிக பிரபலமான கடற்கரைகளில் ஒன்றான முட்டம் பீச் அமைந்துள்ளது. இயேசுவின் சீடரான புனித தோமையார் கேரளாவில் வந்திறங்கி கடற்கரை மார்க்கமாக தமிழகத்தில் நற்செய்தி அறிவித்த பொழுது அவர் சென்ற ஊர்களில் ஒன்று இந்த Kadiyapattinam. இந்த ஊரில் இருக்கும் மற்றொரு புகழ்மிக்க ஆலயமான புனித ராயப்பர் சின்னப்பர் ஆலயம்தான் இந்த ஊரின் பங்கு ஆலயமாகும். Kadiyapattinam புனித அந்தோனியார் திருமக்கள் ஜெபம் செய்ய பயன்படுத்தி வந்த அந்தோனியார் குருசடி பழுதடைந்து போக அதற்கு பதிலாக புதியதாக ஆலயம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து கட்டப்பட்டதுதான் இந்த அருங்கோண வடிவில் கட்டப்பட்டுள்ள அழகிய அந்தோனியார் தேவாலயம்.
மீன்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு புதுமை புரிந்தீ.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் அடிக்கல் நாட்டி கட்ட ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டது.
சிலுவையினை அன்பு செய்த மாமுனியே,
வாங்க, இந்த அழகிய ஆலயத்திற்குள் சென்று புனித அந்தோனியாரை சந்திப்போம்.
இயேசுவுக்காய் வாழ்ந்திட ஆசை கொண்டு, இயேசுவுக்காய் வாழ்ந்திட ஆசை கொண்டு நற்செய்தி வழியிலே துறவியானீர். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் இயேசு பாலனை கைகளிலே தாங்கிய தூய நெஞ்சம் கொண்ட புனிதரே, தேடி வரும் பக்தருக்கு கோடி புதுமை செய்திடும் புனிதரே உம் நாமம் வாழ்க. பேய்களும் நடுங்கி போகுமே ஐயா உன் திருநாமம் சொல்லும் போதிலே.
பேய்களும் நடுங்கி போகுமே ஐயா உன் திருநாமம் சொல்லும் போதிலே.
ஊமைகளை பேசச் செய்யும் புதுமை புனிதரே,
ஊமைகளை பேச செய்யும் புதுமை
இனி இந்த ஆலயத்தின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள சுமார் இருபது அடி உயரம் கொண்ட புனித அந்தோனியார் சுரூபத்தை பார்க்கலாம். இங்கிருந்த நீரில்லாத ஒரு கிணறு இந்த ஆலய கட்டுமான பணி ஆரம்பித்ததும் ஊற்றெடுக்க ஆரம்பித்து இந்த ஆலய கட்டுமானத்திற்கு தேவையான முழு தண்ணீரையும் வழங்கியது. வாய்ப்பு கிடைத்தால் அரபிக்கடலை ஒட்டி அமைந்துள்ள இந்த அழகிய ஆலயத்திற்கு நேரடியாக வந்து பாருங்க. இந்த ஆலயத்திற்கு நாம் வருவதற்கு நாகர்கோவில் மீனாட்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து அடிக்கடி பேருந்து வசதிகள் உள்ளன. இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குது. இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளவும். சரி நண்பர்களே, Kadiyapattinam புனித அந்தோனியார் தேவாலயத்தை பற்றி பல விவரங்கள் அறிந்து கொண்டு இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வந்த அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதே போல பல திருத்தலங்கள் மற்றும் ஆலயங்களின் வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளது. அதை அனைத்தையும் மறக்காம பாருங்க.